ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஆஸ்திரேலியாவில் ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்னென்னா, யூதர்கள் அவருடைய பண்டிகை ஹனுக்காங்கிற ஒரு பண்டிகை இன்றைக்கி கொண்டாடிக்கு இருக்கும்போது ஒரு போண்டிங்கிற பீச்சில் எல்லாரும் வந்து சிறியவர்லேருந்து பெரிய வரைக்கும் எல்லாம் ஒன்று கூடி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த விழாவை கொண்டாடிக்கு இருக்கும்போது திடீர்னு வந்து இரண்டு மர்ம நபர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, துப்பாக்கி எடுத்து சராமரியாக சுட்டிருக்காங்க. சுட்டின இடத்துல வந்து எல்லாரும் தெரிச்சு ஓடி இருக்காங்க. சில பேர் ஏதோ வெடி வெடிக்கிறாங்க போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க போல. ஆனால் சுட்டதில் வந்து ஒரு 12 பேர் இறந்துருக்கதா அந்த நாட்டு அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு பயங்கரவாத அதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. முக்கியமாக வந்து இது வந்து ரொம்ப கொடுமையான விஷயம் தான். ஏன்னா இந்த அவருடைய பண்டிகை நாள், இந்த பண்டிகையில வந்து தன்னை மறந்து சொந்த பந்தம், இந்த உறவு நண்பர்களோட சேர்ந்து எல்லாரும் ஒன்றா இருக்கும்போது இந்த மாதிரி துயரமான சம்பவம் வந்து பெரிய தாக்கத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து எப்படின்னா, அந்த 12 பேர் இறந்துருக்காங்க. 29 பேர் 30 பேர்கிட்ட படுகாயம் பட்டிருக்காங்களாம். அதில் சுட்டவங்க 2 பேரில் ஒருவர் வந்து இறந்துட்டார் போல. அந்த ஒருவர் வந்து படுகாயம் அடைஞ்சு ஆஸ்பத்திரியில் இருக்கதா சொல்லப்படுது. முக்கியமாக வந்து அதில் வந்து இந்த பாதுகாப்புக்கு வந்து 2 அதிகாரிகளும் இறந்துட்டா சொல்லப்படுது. முக்கியமாக இது ஒரு துயரமான சம்பவம் தான். இந்த நாட்டில், அதுவும் அவங்க பண்டிகை அந்த ரொம்ப ஒரு பாதுகாப்பான நாட்டில் வந்து ஒரு இந்த மாதிரி துயரமான சம்பவம் நடந்தது ரொம்ப வருத்தத்தை அளிக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது. மனித குலத்தில் ஏன் இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் நடக்குது, இது ஏன், இது எங்கே போய் முடிய போகுது, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஏன் இவ்வளோ வெறுப்பு, இது யார் பண்ணா, எதுக்கு பண்ணாங்கிறது சுத்தமாக தெரிய மாட்டேங்குது. ஒரு அரசியலா இல்லை ஒரு இயக்கமா இல்லை ஒரு இதா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. தன்னுடைய சுயநலத்துக்காண்டி அப்பாவி மக்களோட ஏன் பொதுமக்கள் என்ன பண்ணாங்க, அவங்களாம் வந்து ரொம்ப அவங்க என்ன பண்ணாங்க, இவங்க பண்ணுற அரசியலுக்கும் இல்லை என்ன தனிப்பட்ட காரணத்துக்கா இல்லை என்ன எதுனே தெரியாமல் அப்பாவி மக்களுக்கு வந்து ரொம்ப இறக்குற ரொம்ப கொடுமையான விஷயம். இந்த குற்றத்தை யார் பண்ணாலும் கடுமையாக தண்டிக்கத்தக்கது. முக்கியமாக வந்து இந்துக்களோ முஸ்லீமோலோ இல்லை கிறிஸ்தவத்தோ இதில் வந்து யாரும் தனிப்பட்டு குறை சொல்ல முடியாது. இது என்னன்னு வந்து அரசாங்கம் விசாரிச்சுக்கிருக்கு. முக்கியமாக வந்து இது அப்பாவி மக்களுக்கு வந்து பெரும் இழப்பு தான். நம்மளும் வந்து பிரார்த்தனை செய்வோம் அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கிறக்காண்டி. இது முக்கியமாக ஒரு துயரமான சம்பவமாக தான் இருக்குது. ரொம்ப இதை கேள்விப்படும் போதே வந்து ரொம்ப பயமாக இருக்குது. ஒரு மனுஷங்கனால யாரை எங்கே எப்படி எந்த இடத்துக்கு போகலாமா போகக்கூடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கவே இதாக இருக்குது. அது ஒரு மதியம் ஒரு 2:15 மணி போல் இந்த ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. அவங்க பண்டிகைலாம் வந்து ரொம்ப மெய்மறந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இது ஒரு துயர சம்பவம் வந்து அந்த நாட்டையே வந்து ரொம்ப உலுக்கியிருக்கு. முக்கியமாக வந்து சிட்னியில் நடந்த சம்பவம் தான் இது. இந்த செய்தியில் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம குடும்பத்தில் இழந்த அனைவருக்கும் நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக வந்து அவங்க மீண்டு வரணும்னு. ஆனால் இந்த சம்பவத்தை யார் பண்ணாலும் கண்டிப்பாக இது பயங்கரமான குற்றம்தான், தண்டிக்கப்படுபவர்கள் தான். முக்கியமாக வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். இதான் நம்மளால் முடிஞ்சது. மீண்டும் ஒரு கதையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.